பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.
அரசாங்கத்தில் டிஜிட்டல் கைது நடவடிக்கை இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு விளக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், புத்தகங்கள் மனிதர்களின் சிறந்த நண்பன் என்றும், இந்த நட்பை வலுப்படுத்த நூலகத்தை விட சிறந்த இடம் எது என்றும் தெரிவித்தார். சென்னையிலிருந்து ஒரு உதாரணத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக தெரிவித்த பிரதமர், அங்கு குழந்தைகளுக்காக அத்தகைய நூலகம் ஒன்று அமைக்கப்பட்டு உள்ளதாகவும், இது படைப்பாற்றல் மற்றும் கற்றலின் மையமாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நூலகத்தின் யோசனை தொழில்நுட்ப உலகத்துடன் தொடர்புடைய ஸ்ரீராம் கோபால்ஜியின் சிந்தனையாகும் என்றும் கூறினார். மேலும், சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான பிரச்சாரத்தில் பள்ளி மாணவர்களை சென்னையின் குடுகல் அறக்கட்டளை ஈடுபடுத்துவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அரசாங்கத்தில் டிஜிட்டல் கைது நடவடிக்கை இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு விளக்க வேண்டும் என்றும், இது அப்பட்டமான பொய், மக்களை சிக்க வைக்கும் சதி என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.